அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு நம்மளுடைய தங்கத்துக்கு பிறந்த நாளுங்க. பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் பிறந்தா. பிறக்கக்குள்ளே நாங்கள் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. எங்கள் குடும்பத்துக்கு மொத வாரிசு. எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. என் தங்கம்தான் முதல் வாரிசு. எங்கள் அண்ணனுக்கு அப்போ கல்யாணமே ஆகலை. என் தங்கம் பிறந்துச்சு அப்படின்னு உடனே ஓரிமோட்டில் தான் பிறந்தா. பிறந்த உடனே எங்கள் அண்ணன் சென்னையில் இருந்தார். சென்னையில் இருந்து அவர் வந்த சுருக்கே தெரியல, வந்து சேர்ந்தாருங்க. ஸ்ரீமதிக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் வாங்கி கொடுப்பாரு. எந்த வயசுக்கு என்ன தேவையோ அத்தனையும் வாங்கி கொடுத்தாரு. ஸ்ரீமதியோட ஃபஸ்ட்டு வருஷம் பிறந்த நாளுக்கு சமையல்காரங்களை வச்சு சமைச்சோம். வீடியோ கேமரா எடுத்தோம். ஃபோட்டோ மட்டுமே நாலு ரோலோ என்னமோ பிடிச்சேன். இப்படி அவளுடைய ஃபஸ்ட்டு பிறந்த நாளை அப்படி ஒரு சிறப்பாக கொண்டாடணும். ஃபஸ்ட்டு பிறந்த நாள் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு பிறந்த நாளுமே சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்போம். பாப்பாவுக்கு என்ன தேவை அப்படின்னு வாங்கி கொடுத்து ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி வளையல் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அழைச்சிட்டு போய் ஃபோட்டோ பிடிக்க வச்சு இந்த மாதிரிலாம் அழகு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த நாதேரி பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போக்குள்ள கூட புள்ள பிறந்த நாள் வருமேன்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பிறந்த நாள் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தோம். அந்த ட்ரெஸ்ஸை கூட புள்ள எடுத்துகிட்டு போச்சுங்க. ஏன் சாமி நான் தான் வருவனே, தம்பி தான் இருக்காருனே, ஆஹா என் பிறந்த நாள் ட்ரெஸ்ஸை நானே எடுத்துகிட்டு போகிறேம்மா அப்படின்னு என் புள்ள ஆசை ஆசையாக பிறந்த நாள் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போச்சுங்க. ஒவ்வொரு பிறந்த நாள் வரக்குள்ளேயும் சந்தோஷம் அவளும் அப்படிதாங்க ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. சந்தோஷம் சொல்லுவான், ஏய் நான் உனக்கு பின்னாடி தானே பிறந்தேன், ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு பிறந்த நாள் வருது பாரேன் அப்படிங்குவான். சரிடா உனக்கு ஃபஸ்ட்டு பிறந்த நாள் வந்தால் என்ன, நான் எனக்கும் பிறந்த நாள் வரதானே போகுது, ஆனால் எட்டு பெருசா பன்னெண்டு பெருசா அப்படின்லாம் கேட்டு ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. உனக்கு முன்னாடி பிறந்த நாள் வந்தாலும் எட்டு பெருசா பன்னெண்டு பெருசாடா, பன்னெண்டு தாண்டா பெருசு, அப்போ நான் தாண்டா பெரியவ, அப்போ என் நம்பர் தாண்டா பெருசு அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிக்குவாங்கங்க. அவன் தம்பி பிறந்த நாளுக்கு இவ விஷ் பண்ணுறதும், இவ பிறந்த நாளுக்கு அவன் விஷ் பண்ணுறதும், இப்படி எல்லாரும் நாங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தோம். இன்றைக்கி என் பொண்ணுக்கு பிறந்த நாள் வரும்போது என் மனம் படுற வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அந்த வருஷம் கூட நான் புதுசாக ஒரு தோடு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். என் பிள்ளை போட்டு பார்க்கல. அம்மா வைமா, பத்திரமா வைமா, என் பிறந்த நாளுக்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு ஆசையாக சொல்லுச்சுங்க. ஆனால் இந்த கொலகாரன் இந்த மாதிரி பண்ணிட்டானே என் முட்டை பிள்ளைய. பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு வயசும் ஆகக்குள்ளேயும் நம்ம போன வருஷம் இப்படி இருந்ததே நம்ம பிள்ளை, இந்த வருஷம் இப்படி இருக்கேன்னு பார்த்து பார்த்து ரசிப்போம். என் தங்கம் இல்லாமல் இதோட மூணாவது வருஷம் பிறந்த நாளை கொண்டாடுறோம். என் மனம் படுற வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. எத்தனையோ விஷயங்களை ஸ்ரீமதியை பற்றி உங்கள் கூட இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன், என்னால் சொல்லவே முடியலைங்க.
அவளுடைய நினைவுகளை நினைக்கும் போது, அவ கூட பேசினது, பழகுனது, இதெல்லாம் நினைக்கும் போது மனம் படுற வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை.